ஐயோ, உங்களுடைய RC book வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போச்சா ஒரு நிமிஷம் வந்து எடுத்து தரலாம். அதே போல் ஓட்டர் ஐடி தொலைஞ்சு போச்சா நம்பர் மட்டும் இருந்தாலும் போதும். ஓகே, இந்த தகவல் தெரிஞ்சுக்க முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேல தெரியக்கூடிய 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய RC book வந்து தொலைஞ்சு போச்சா நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. டிஸ்பிளே இருக்கக்கூடிய பேப்பர் மாதிரி இருக்கிற கார்டாகவும் தொலைஞ்சு போன உங்களுடைய வண்டி புக்கை கார்டு டைப்பும் சாஃப்ட் காப்பியை பெற்றுக்கொள்ளலாம். இது எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகும். ஓகே, வண்டி நம்பர் மட்டும் இருந்தாலே போதும். 2 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் மற்றும் ஆட்டோ, வேன், லாரி, பஸ். உங்களுடைய RC book எப்படின்னு கேட்கலாம். டெமோ உங்கள் காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி தான் உங்களுடைய RC book வந்து இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக குஜராத், ஆந்திர பிரதேஷ் அந்த வண்டியாக இருந்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மகாராஷ்டிரா வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க, எடுத்துக்கலாம். அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்களுடையது வந்து மிஸ் ஆகிடுச்சா நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாதுங்க. டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் DL நம்பர்னு சொல்லுவாங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருந்தாலே போதும். நம்ம RC book வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். டிஎல்லும் எடுத்துக்கலாம். வண்டி புக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களுடைய வண்டி புத்தகம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுடைய தொலைஞ்சு போன ஃபேன் கார்டு வந்து தொலைஞ்சு போச்சா, நம்பர் தெரியலையா, நீங்கள் கவலைப்படவே தேவை கிடையாதுங்க. ஆதார் நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன ஃபேன் நம்பரை வந்து நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருவோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து தொலைஞ்சு போச்சா, பழைசா இருக்கா, இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலம் வழங்கப்பட்ட வண்ண வாக்கு அச்சிட்டு வழங்கியுள்ளது. இதில் பழைய அட்டை வைத்திருப்பவர்கள் புகைப்படம், முகவரி, பிறந்த தேதி மாற்றியும் ஃபோன் நம்பர் மற்றும் ஆதார் நம்பர் இணைத்தும் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு வீட்டுக்கே வந்து வர மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கார்டு வந்து நாங்கள் ஸ்லிப்பும் கொடுத்துருவோம். இதுக்கான தகவல் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க.